இராணுவ கொள்முதல் ஒப்பந்த ஊழல் தொடர்பாக 17 நிறுவன இயக்குநர்கள் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC-ஆல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். 20 முதல் 60 வயது வரையிலான அந்த ஆடவர்களும் பெண்களும் MACC அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளிக்கும் போது கைதாகினர். விசாரணைக்காக ஜனவரி 10 வரை அவர்களை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த 17 பேரும் இராணுவ படையின் விநியோகம் மற்றும் பராமரிப்பு குத்தகை திட்டங்களை பெற மூத்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கியதாக சந்தேகிக்கப்படுகிறது. இராணுவ கொள்முதல் முறைகேடு தொடர்பாக 26 நிறுவனங்கள் மீது MACC மேற்கொண்ட விரிவான விசாரணையில் இது அம்பலமானது. விசாரணைகள் தொடர்வதால் மேலும் பலர் கைதாக வாய்ப்புள்ளதாக MACC தெரிவித்துள்ளது. இதனுடன் தொடர்புடைய ஒரு மூத்த இராணுவ அதிகாரி மற்றும் அவரது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்குகளும் ஏற்கனவே முடக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அண்மைய ஆண்டுகளில் மலேசிய இராணுவ கொள்முதலில் நடந்த மிகப்பெரிய ஊழல் விசாரணைகளில் ஒன்றாக இது பார்க்கப்படுகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கடந்த ஆண்டு நாட்டில் மொத்தம் 9528 பிறப்பு பதிவுகளில் தாமதம் நடந்துள்ளது. அதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருப்பது பதிவு செய்யப்படாத திருமணங்களே என உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார். அதோடு பெற்றோர் 60 நாட்களுக்குள் பிறப்பை அறிவிக்காததும் தேவையான ஆவணங்கள் முழுமையில்லாததும் இந்த எண்ணிக்கையை உயர்த்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். சட்டப்படி ஒரு குழந்தை பிறப்பு 60 நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். தாமதமானால் கூடுதல் நேர்காணல், ஆவணச் சான்றுகள், அதிகாரிகளின் ஒப்புதல் ஆகியவை தேவைப்படும். இதனால் குழந்தைகள் மைக்கிட், கடப்பிதழ், கல்வி, சுகாதாரம் போன்ற அடிப்படை உரிமைகளை பெறுவதில் சிரமத்தை சந்திப்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனவே பிரச்சினைகளை தவிர்க்க திருமணத்தையும் குழந்தை பிறப்பையும் உடனடியாக பதிவு செய்யுமாறு பொதுமக்கள் வலியுறுத்தப்படுகின்றனர்.
பஹாங் இந்திரா மக்கோத்தா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ சைஃபுடின் அப்துல்லா பிர்சாத்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் தகுதியிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளார். பிர்சாத்து கட்டொழுங்கு நடவடிக்கை வாரியத்தின் கடிதம் நேற்று மாலை தமக்கு கிடைக்கப்பெற்றதை கட்சியின் உச்சமன்ற உறுப்பினருமான அவர் உறுதிப்படுத்தினார். கட்சி விதிகளை மீறியதாக கூறி அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் என்ன தவறு செய்தார் என்பது அக்கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்நிலையில் அம்முடிவை எதிர்த்து சைஃபுடின் மேல்முறையீடு செய்ய உள்ளார். முன்னதாக பஹாங் மாநில பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் பொறுப்பிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டிருந்தார். கட்சி தலைவரும் முன்னாள் பிரதமருமான தான் ஸ்ரீ முஹிடின் யாசினின் தலைமைத்துவத்திற்கு எதிராக போர்க்கொடி தூக்கி கடந்த சில மாதங்களாகவே சைஃபுடின் வெளிப்படையாகவே கருத்துக்களை கூறி வந்தவர் ஆவார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7லிருந்து 11 ஜனவரி 2026 புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC Klang, Petaling Jaya பகுதிகளில் நடத்திய 19 மணி நேர ஆப்ஸ் ஆப்டிக் சோதனையில் சுமார் 10,000 தொடர்பு சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றின் மதிப்பு 1 மில்லியன் ரிங்கிட் ஆகும். சீரிம் சான்றிதழ் இல்லாமல் தொழில்நுட்ப தர நிர்ணயத்தையும் பூர்த்தி செய்ய தவறியதால் அவை பறிமுதல் செய்யப்பட்டன. பயணீட்டாளர்களின் பாதுகாப்புக்கும் சேவை தடங்களை தவிர்க்கவும் இந்த நடவடிக்கை அவசியம் என MCMC கூறியது. எனவே சீரிம் தர சான்றிதழ் பெற்ற சாதனங்களை மட்டுமே வாங்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பினாங்கு புக்கிட் மர்தாஜாம் பாகான் லாலாங்கில் 45 வயது வங்காளதேச ஆடவர் ஒருவர் 100 ஆமைகளை வைத்திருந்ததற்காக பிடிபட்டுள்ளார். லாபி லாபி எனப்படும் பரிசல் ஆமைகளும் அவற்றில் அடங்கும். உளவு தகவல்கள் அடிப்படையில் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலிதான் மற்றும் போலீசார் இணைந்து அவ்வாடவரின் வீட்டில் நடத்திய சோதனையில் அந்த நபர் கைது செய்யப்பட்டார். இந்த உயிரினங்களின் மொத்த மதிப்பு 20,000 ரிங்கிட் என கணக்கிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆமையும் 20 ரிங்கிட் முதல் 200 ரிங்கிட் வரை விலையில் சீன கோயில்களில் மத சடங்குகளுக்காக விற்கப்படுவதாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த ஆமைகள் சுற்றுவட்டார ஆறுகளில் பிடிபட்டவை மற்றும் கடைகளில் வாங்கி சேர்த்து வைக்கப்பட்டவை என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவ்வாடவர் 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு 2010 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறுகிறது.
பறிமுதல் செய்யப்பட்ட உள்ளூர் ஆமை இனங்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு இயற்கை வாழ்விடத்தில் விடப்படும். வெளிநாட்டு இனங்கள் வனவிலங்கு மீட்பு மையத்தில் தனிமைப்படுத்தப்பட்டு பராமரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
சுகாதார ஆரோக்கிய பராமரிப்பு பொருட்களை விற்கும் நியூட்ரிலாவிஷ் நிறுவனம் புதிதாக அதன் முதல் கிளை கடையான நியூட்ரி வெல்னஸை அண்மையில் ரவாங்கில் பிரம்மாண்டமாக திறந்துள்ளது. டாக்டர் கலைச்செல்வியை நிறுவனராகவும் தலைமை செயல் அதிகாரியாகவும் கொண்ட இக்கடை அங்குன் சிட்டி வர்த்தக மையத்தின் இரண்டாவது மாடியில் அமைந்துள்ளது. இதன் திறப்பு விழாவில் பிரபல மலாய் பாடகி மார்ஷா மிலான் லொண்டோ மற்றும் கண்ட்ரி ஓம்சின் போலீஸ் தலைவர் ASP முர்சியானா கைசியா சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். VIPகள் டாக்டர் கலைச்செல்வியின் பெற்றோர்களுடன் இணைந்து ரிபன் வெட்டினர். விற்பனை பிரிவு இயக்குனர் கண்மணி, விளம்பர பிரிவு இயக்குனர் டாக்டர் நாவுக்கரசன் உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்றனர். 5 ஆண்டுகளாக இத்துறையில் இருக்கும் தமக்கு முதல் கிளையை திறந்திருப்பதன் மூலம் நீண்ட நாள் கனவு நிறைவேறியுள்ளதாக டாக்டர் கலைச்செல்வி வணக்க மலேசியாவிடம் கூறினார்.
இந்த வருஷம் 6வது வருஷங்க நம்ம நியூட்ரிலவிஷ் தொடங்கி. ஸோ குரோப்ரே சென்ட்ரியான் பிரஹாட் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரி வெல்னஸ் தொடங்கியிருக்கோம். நியூட்ரி வெல்னஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வெல்னஸை வந்து எந்த ஒரு ஊசி போடாமல், எந்த ஒரு அறுவை சிகிச்சை பண்ணாமல், ரொம்ப ஒரு ஹாலிஸ்டிக் வேயாக வந்து அதை குணப்படுத்துறது தான் நம்மளோட வே. இதை எப்படி தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தான் ஒரு ஜிம்க்கு போனாலும் டயட் பண்ணாலும், ஈவன் எங்கள் பாப்பா நானே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் ரொம்ப சோர்வாக இருக்கும். இருக்கிற சீக்குகளை வந்து அவங்க ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு நல்ல ஒரு R&D and ரிசர்ச்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாமளே பேட்டன் ரைட் பண்ணியிருக்கோம் நம்மளோட இன்ஃப்ராரெட் ரெட் லைட் தெரப்பியோட சோனா. அது மட்டும் இல்லாமல் EMS and RF, கிரியோலைப்போசிஸ் அப்படின்ற எல்லா விதமான சிகிச்சைகளும் நம்மளோட நியூட்ரி வெல்னஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம்.
ஆரோக்கியம், அழகு மற்றும் நீண்டகால நல்வாழ்வை மேம்படுத்தும் சிறப்பான தீர்வுகள் மூலம் மக்களை அவர்களின் நல்வாழ்வு பயணத்தில் ஆதரிக்க இவர் உறுதி பூண்டுள்ளார்.
நம்மளோட நியூட்ரி வெல்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் கான்செப்ட் என்னென்னா ஸ்வெட் ஈஸிங்க. ஈஸியாக நீங்கள் ஸ்வெட் பண்ணணும் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் 4 லேயருமே பெனிட்ரேட் பண்ணணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 40 நிமிஷத்தில் வந்து 600 கேலரி நீங்கள் பேர்ன் பண்ணுறது மட்டும் இல்லை, உடலில் இருக்கிற சோர்வு குறைஞ்சி பெயின் குறையிறது 100% நிச்சயங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோன்னா இன்னைக்கு லான்ச்சிங் அதுவுமா வந்து இந்த மாதம் முழுவதுமே வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ட்ரையல் வந்தீங்க அப்படின்னா 138 வெள்ளி இருக்கிறது 88 வெள்ளி மட்டும்தான் உங்களோட ட்ரையல் பேக்கேஜ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இவ்வேளையில் நல்லெண்ண சேவையிலிருந்து முழுமையாக நலத்திற்கான பயணத்தை நியூட்ரி வெல்னஸ் முன்னெடுத்துள்ளதாக டாக்டர் நாவுக்கரசன் தெரிவித்துள்ளார்.
நம்ம வந்து ஜனவரி 3ஆம் தேதி வந்து நியூட்ரி வெல்னஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் இதை லான்ச் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா நான் தான். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப உழைப்பை வந்து நம்ம எல்லாரும் போட்டிருக்கோம். என் டீம் நிறைய பேர் போட்டிருக்கீங்க. ஓகே, நிறைய பேர் வந்துட்டு நிறைய டைமை பார்க்காம 3 மணி வரைக்கும் இருந்து கடைசி நாள்லாம் வந்து இருந்து நிறைய விஷயத்தை செஞ்சுருக்கோம். ஓகே, நியூட்ரி வெல்னஸ் வந்து எதுக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sweat easy. Okay, sweat easy அதாவது ஈஸியாக ஸ்வெட் பண்ணுறது மட்டும் இல்லை அப்படின்னு பார்க்காம அண்ட் இன்ஃப்ராரெட் சானா வந்து நம்ம போட்டிருக்கோம். இன்ஃப்ராரெட் சானாக்கும் ட்ரெடிஷ்னல் சானாக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னல் சானாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 2% வந்துட்டு டாக்ஸின்ஸ் வெளியாக்கும். பட் இன்ஃப்ராரெட் சானால வந்து 4 லேயர்ஸை பெனட்ரேட் பண்ணி 20% டாக்ஸின்ஸ் வரைக்கும் வெளியாக்குறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் ட்ரையல் வந்துட்டு 138 ரிங்கெட் ஓடிக்கிட்டு இருந்தது, இப்போ வந்து 88 ரிங்கெட் மட்டுமே. நியூட்ரி வெல்னஸ் வந்து will be your first wellness stepping ஸ்டோனாக இருக்கும்.
ஆரம்பத்தில் இலவச மருத்துவ பரிசோதனைகள், உணவு குறிப்புகள், சமூக சேவைகள் மூலம் தொடங்கிய கலைச்செல்வியின் இம்முயற்சி 2021இல் நியூட்ரிலாவிஷ் என்ற பெயரில் வணிகமாக உருவானது. எக்ஸ்ட்ரீம், D4D, ஃபெமே வாஷ், ஃபெமே பூஸ்ட் போன்ற தயாரிப்புகளை சமூகத்தின் தேவைக்கேற்ப அந்நிறுவனம் அறிமுகப்படுத்தியது. நியூட்ரி வெல்னஸ் வெளிப்புற மற்றும் வாழ்க்கை முறையை ஆதரிக்கும் நிலையில் அதன் முதன்மை வெளியீடான நியூட்ரிலாவிஷ் உடல் நல ஊட்டச்சத்தை கவனிக்கிறது. இதன் வழி ஒரு நம்பகமான ஆரோக்கிய வர்த்தக முத்திரையாக நவீன வாழ்க்கை முறைகளுக்கு ஏற்ப உயர்தர அறிவியல் ஆதரவு சுகாதார தீர்வுகளை வழங்க இந்நிறுவனம் உறுதி பூண்டுள்ளது. குறிப்பாக வாடிக்கையாளர்களின் மாறிவரும் ஆரோக்கிய தேவைகளை பூர்த்தி செய்வதில் இந்நிறுவனம் தொடர்ந்து முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது.
இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் big sale, big discount. Colours of India பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7இலிருந்து 11 ஜனவரி 2026 புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில்.
இந்தியா ராஜஸ்தானில் யாருமில்லாத ஒரு வீட்டுக்குள் புகுந்த திருடன் எக்ஸாஸ்ட் விசிறி ஓட்டைக்குள் சிக்கிக்கொண்ட வினோத சம்பவம் வைரலாகியுள்ளது. முதல் நாள் இரவு வீட்டை பூட்டிவிட்டு கணவரோடு கோயில் சென்ற மாது விடியற்காலை வீடு திரும்பிய போது வீட்டின் பின்பக்கம் சந்தேகப்படும்படியான ஒன்றை கண்டார். சென்று பார்த்தால் சமையலறையின் சுவரில் உள்ள எக்ஸாஸ்ட் விசிறியின் ஓட்டையில் ஒரு ஆடவரின் பாதி உடல் தொங்கிக் கொண்டிருந்தது. அதிர்ந்து போய் அண்டை வீட்டாரிடம் அவர் தகவல் சொல்ல சிறிது நேரத்தில் போலீசாரும் வந்து சேர்ந்தனர். முன்னும் பின்னும் செல்ல முடியாமல் ஓட்டைக்குள் சிக்கிய நிலையில் உள்ளூர் மக்களும் போலீசாரும் சேர்ந்து திருடனை மீட்டனர். பின்னர் அவனை கைது செய்து கொண்டு சென்றனர். திருட்டு முயற்சி தோல்வியடைந்ததால் அவனுடன் வீடு புகுந்த கூட்டாளி முன்கூட்டியே தப்பியோடிவிட்டான். அவனுக்கு எதிராக தேடுதல் வேட்டை தொடங்கியுள்ளது.
இச்சம்பவம் வீடியோவாக வைரலாகி சமூக ஊடகங்களில் சிரிப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் big sale, big discount. Colours of India பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7இலிருந்து 11 ஜனவரி 2026. புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில்.